இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: நயின் ஊர் கைம்பெண் மகன் உயிர் பெறுதல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ஏழு, இறை சொற்றொடர்கள் பதினொன்று முதல் பதினேழு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவை தவிர வேறு யாருக்கும் சாவின் மேல் அதிகாரம் கிடையாது. அவ்வதிகாரத்தை இயேசு இங்கு வெளிப்படுத்துகிறார். இறந்த இளைஞனை பற்றி இயேசுக்கு தெரியாது. ஆனால் அவனுடைய தாயின் நிலையை கண்டு அவர் அவ்விளைஞனுக்கு வாழ்வளிக்கிறார். பிள்ளையை இழந்த நிலையிலிருந்த தாயின் நிலை அவர் மனதை தொடுகிறது. சீடர்கள் தங்கள் சொந்த அனுபவம் வழி இயேசுவை அறிய வேண்டும் என்று விரும்பிய யோவான் அவர்களை இயேசுவிடம் அனுப்புகிறார். யோவான் அனுப்பிய சீடர்கள் இயேசு செய்த வல்ல செயல்களை காண்கின்றன. எனினும் வல்ல செயல்களால் மட்டும் அவர்கள் மெஸ்ஸியாவை கண்டுகொள்ளவில்லை. மாறாக ஏழைகளுக்கு இயேசு நற்செய்தி அறிவித்ததுதான் அவர் மெஸ்ஸியா என்று அடையாளம் காட்டியது. இன்றும் நற்செய்தி பணி ஒடுக்கப்பட்டோர் ஒதுக்கப்பட்டோருக்கு நம்பிக்கையும் புது வாழ்வும் அளிப்பதிலே தான் சிறப்பாக வெளிப்பட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கணவனை இழந்த ஒரு கைம்பெண்ணின் வாழ்வாதாரம் முழுவதும் தம் ஒரே மகனை சார்ந்ததாக இருந்தது. கணவனும் இல்லை, இப்போது மகனும் இல்லை என்றால் இனி அந்த பெண்ணின் நிலை எவ்வாறு இருக்கும்? ஒரு புறம் வறுமை சூழ்ந்து கொள்ள, மற்றொரு புறம் அந்த பெண்ணின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகும். இப்படிப்பட்ட சூழலில் அனைத்தையும் இழந்து அனாதையாக நிற்கும் நயின் நகர கைம்பெண்ணை இயேசு தேடி வருகிறார். அவரின் மகனை ஆண்டவர் உயிரோடு எழுப்புகிறார். இந்த வல்ல செயலில் நினைவில் கொள்ள வேண்டிய ஒன்றாக இருப்பது இயேசு அக்கைம்பெண் மீது காட்டிய பரிவு. இன்றைய காலச்சூழலில் கைம்பெண்களின் துயரம், தனிமை, மதிப்பின்மை போன்றவை களையவும் அவர்கள் நலனில் தனிப்பட்ட அக்கறை செலுத்தவும் துணிந்து செயல்படுவோம்.
சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். கைம்பெண்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக பரிவோடு செயல்படுகின்றேனா? ஏழைகள் மேல் எனக்கு இயல்பாக கரிசனை உள்ளதா? தேவையை உணர்ந்து பணி செய்யும் பழக்கம் என்னிடம் காணப்படுகிறதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் கைம்பெண்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக செயல்படவும், ஏழைகள் மேல் இயல்பாக கரிசனை கொண்டு வாழவும், தேவை உணர்ந்து பணி செய்யும் பழக்கம் எங்களிடம் காணப்படவும் வரம் தாரும். ஆமீன்.